ஐயா, விளக்கேற்றி வழிபாடு செய்வதன் மூலம் கடன் சுமை குறையுமா? ஆம், கண்டிப்பாக குறையும். வெள்ளிக்கிழமையில சரியாக மதியம் ஒரு மணி ரெண்டு மணி, அதாவது ஒன்னு டு ரெண்டுல வந்து சுக்கிரஹோரை இருக்கும். இந்த சுக்கிரஹோரை காலகட்டத்துல நீங்க நெய் தீபம் அப்படின்ற ஒரு விஷயத்த உங்க வீட்டிலேயே மகாலட்சுமி படத்திற்கு முன்பாக ஏற்றி குங்குமப்பூவை தண்ணியில போட்டு அந்த தண்ணீரை மதியம் சுக்கிரஹோரையில ஒன்னு டு ரெண்டுல நீங்க பருகுகிற பொழுது கட்டாயமா வந்து பாத்தீங்கன்னா இந்த கடன் சுமை குறையிறத நீங்க கண்கூடா பாப்பீங்க. அப்போ பண வரவு இருக்கும்போது கடன் சுமை குறையும். அப்ப பணம் வரணும்னா இன்னும் ஒருவருடைய மனசையும் உடலையும் நாம என்ன பண்ணணும்னா குளிர்ச்சி தன்மையில சந்தோஷப்படுத்தணும். இதை நீங்க செயல்படுத்த செயல்படுத்த உங்ககிட்ட தன வருவாய் இருக்கிறத கண்கூடாக பார்ப்பீர்கள். அதற்கு அடுத்தபடியா ஒரு வெள்ளி கிண்ணம் வச்சுக்கோங்க. அந்த வெள்ளி கிண்ணத்துல சில்லறை நாணயங்களை நிறைய நிரப்பிக்கோங்க. இந்த நாணய குவியலை தினசரி உங்க பூஜை அறையில வச்சு அதை ஒரு மகாலட்சுமியா பாவித்து அந்த நாணயத்தை எடுத்துட்டு போயிட்டு உங்க வியாபாரமோ அல்லது ஏதோ ஒரு புதிய பொருளோ ஒரு அஞ்சு ரூபாயில நீங்க வாங்குங்க. திரும்ப அன்றைக்கு நீங்க என்ன காரியத்துக்காக சென்றீர்களோ, என்ன வியாபாரத்திற்காக புறப்பட்டீர்களோ அது லாபமாக இருக்கும். அந்த லாபமாக இருந்த மீண்டும் அதிலிருந்து வந்த பணத்தை கொண்டு வந்து என்ன பண்ணணும்னா அது நாணயமாக மாற்றி இந்த வெள்ளி கிண்ணத்திலேயே சேர்க்கணும். இவ்வாறு பண்ணும் பொழுது உங்களுடைய தன வருவாய் மிக சிறப்பாக உயர்வதை கண்கூடாக பார்க்க முடியும். இது எல்லாமே உங்களுடைய கடன் சுமை காலகட்டத்துல நீங்க பின்பற்ற வேண்டியது.